கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன்றன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாதே இறைவாணி தாராய் பறையலோரெம்பாவாய்.
முந்தைய இரு பாசுரங்களில் மார்கழி நீராட்ட நோன்பை எடுத்து கூறி அதற்கு வேண்டிய சங்கு முதலான உபகரணங்களை சொன்ன ஆய்ச்சியர்கள் நோன்பினை முடிக்கும்போது அலங்கரிக்க ஆடை ஆபரணங்களை பெற்று உடுத்தி பால் சோறு உண்டு பறை தருமாறு கண்ணனிடம் கூறினர். அதற்கு கண்ணன், பெண்களே, உங்கள் கருத்து இவ்வளவு என்று எனக்கு தோன்றவில்லை. நீங்கள் கேட்டதையும் இன்னும் சில கேட்டால் உங்கள் நிலையை அறிந்து அதையும் நான் தர வேண்டும் என்றால் அதற்காக நீங்கள் கடைபிடிக்கும் உபாயம் ஏதும் உண்டோ என்று கேட்டான். அதற்கு பதிலாக ஆய்ச்சியர், எங்களுக்கு இரங்கி நீ தயை காட்டு என்று கண்ணனிடம் பிரார்த்திக்கும் பாசுரம் இது. குறைவு ஒன்றும் இல்லாத கோவிந்தனே, நாங்கள் பசுக்களின் பின்னே சென்று காடு சேர்ந்து உடலுக்கு ஊக்கமூட்டும் உணவுகளையே உண்டு திரிகிறோம். அறிவு குறைவு பட்டிருக்கும் எங்கள் இடைக்குலத்தில் வந்து நீ பிறந்தாய். உன்னை பெறுவதற்கு தக்க புண்ணியம் செய்தவர்களாகவும் நாங்கள் இல்லை. ஆயினும் எங்கள் இறைவனான கண்ணபிரானே, உன்னோடு எங்களுக்கு உண்டான உறவானது இங்கு உன்னாலும் எம்மாலும் ஒழிக்க ஒழிய மாட்டாது. உலக மரியாதையாகிற எதையும் நாங்கள் அறியாத சிறு பிள்ளைகளாக உள்ளோம். உன்னை அன்பினால் சிறிய பேராலே நாங்கள் அழைத்ததை குறித்து கோபிக்காதே. உன்னை ஆராதிப்பவர்களை அன்பாக அணுகும் நீ எங்கள் மீது கோபம் கொள்ளாமல் பறையை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். பெருமானுடன் தங்களுக்கு ஏற்பட்ட உறவை எடுத்து காட்டி, முதலடியில் பசுக்களின் பின்னே போய் திரிந்து உடல் வளர்க்கிறோம், எங்களுக்கு நற்கருமம் இல்லை என்றும், இரண்டாம் அடியில் அறிவொன்றும் இல்லாத ஆயக்குலத்து என்றும் தங்களை தாழ்த்தி குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா என்று நான்காம் அடியில் அவனை போற்றி, ஐந்தாம் அடியில் உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது என்று பிரிக்க முடியாத பந்தத்தை கூறி, ஏழாம் அடியில் சீறி அருளாதே என்று தாங்கள் முன்னர் ஏதேனும் அவமரியாதையாக நடந்து கொண்டால் அதற்கு மன்னிப்பும் கேட்டு, எட்டாம் அடியில் இறைவா நீ தாராய் பறை என்று முடிக்கிறார் ஆண்டாள்.
மீண்டும் இருந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.